இந்த ஆடி மாசம் வந்து அம்மனுக்கெல்லாம் கொண்டாடும், இந்த மாசி மாசம் வந்து மக்களுக்கெல்லாம் கொண்டாடும். இந்த மாசி மாசம் பிறந்தா என்னதான் நடக்குமோ தெரியல, சின்ன குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்கும் ஒரு ஆர்ப்பரிப்பான சந்தோஷம். எப்படி அந்த சந்தோஷம் பாருங்க. இந்த கதை என்ன அப்படின்னா, இந்த மாசி மாசம் இந்த மயான கொள்ள திருவிழா கோலாகலமா கொண்டாடும். மற்ற நேரத்துல மயானம் சொன்னா பயப்படுவாங்க, அங்க போவாத இங்க போவாத, காய் இருக்கும் பேய் இருக்கும் காட்டே இருக்குன்னுவாங்க. ஆனா அந்த மயான கொள்ளை அன்னைக்கு பிறந்த குழந்தையில இருந்து வயசுக்கு வந்த பொண்ணுல இருந்து கல்யாணம் சின்ன ஜோடி கூட பிக்னிக் அந்த மாதிரி போவாங்க. அப்படி ஒரு ஆர்ப்பரியமான ஒரு திருவிழாங்க திருவிழா. எத்தனையோ திருவிழா பார்க்கலாம். விதம் வினோதமான திருவிழாவும் ஆடு கோழிகளை பச்சைல ரத்தத்தை பார்த்தா சிலுக்கிறவங்க அன்னைக்கு அவங்களே கையால கொடுப்பாங்க பாரு. அதை மனுஷன் அம்மன் வேஷம் கொடுத்த அம்மனாவே உணர்ந்து ஒரு சந்தோஷம் ஆர்ப்பரிச்சு ரத்தத்தை குடிச்சு அந்த மயானம் நோக்கி போவாங்க பாருங்க. அந்த மாதிரி சந்தோஷம் ஒரு சிலுப்பு இருந்துரும். எல்லா கையிலும் மொபைலு செல்ஃபி வீடியோ கவர் பண்ணி பிடிக்கும். அந்த திருவிழாவுனாவே ஒரு பெரிய ஒரு ஆரவாரமா இருக்கும். அந்த திருவிழாவோட இதிகாசம் நிறைய பேர் தெரியுதுல, ஆனா திருவிழா நிறைய பேர் ரசிக்கிறாங்க. அதுல இந்த இதிகாசம் இன்னும் எவ்வளவு பேர் வருவீங்க? ஒன்னே சொல்ல போனா மாசி திருவிழா எங்கெல்லாம் நடக்குதோ மயான கொள்ளை நடக்குதோ அங்க இருக்கவங்க எல்லாமே சின்னவங்க பெரியவங்க எல்லாம் போறது நல்லது. ஏன்னா சர்வ வல்லமை படைச்ச அங்காள பரமேஸ்வரி மாசி மகா சிவராத்திரி மயான கொள்ளைன்னு ஒரு ரூபாய் எடுத்திருக்கான். ஏன்னா அப்படிங்கும்போது சிவ மும்மூர்த்தியின் முதல் கடவுள் சிவபெருமானுக்கே பித்து தெளிச்சத சர்வ அமாவாசை. அது என்னன்னா மாசி திருவிழா தான். தையில தவக்கோலம் மாசில மலைக்கோலம்னு புரியலையா? தையில தவக்கோலம்னா தை மாதத்தில் கொடியேத்தி அந்த பதினஞ்சு நாள் விரதம் இருந்து மாசில வர அமாவாசை அன்னைக்கு சிவனை மீட்டு திருமணம் பண்ணிக்குவான். அதை அதை ஒரு காரணமா தான் தையில தவக்கோலம் மாசில மணக்கோலம்னு சொல்லுவாங்க. இந்த நாள் அப்படிமோ அம்ம சர்வ வல்லமை படுத்த அம்மன் கல்யாணம் ஆகும் என்ன பண்ணுவாங்க? அப்ப முக்கோடு முக்கோடு வருவாங்களா? எங்க வருவாங்க தேவர்கள்? சிவன் வந்து பித்து பிடிச்சி மயானத்துல இருக்காரு, அம்மா இந்த பக்கம் இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் ஆகும். அப்ப சிவனை மீட்டணும். அப்ப என்ன செய்யறாங்க அம்மா? ஒரு இதிகாசம் நடத்துறாங்க. எப்படி நடத்துறாங்க தெரியுங்களா? ஒரு கல்யாணம் நடக்குது, திருமணம். திருமணம் நடக்கிறப்போ எல்லாத்தையும் ஆசி வழங்கணும். சிவனும் பார்வதியும் கல்யாண கோலத்தோட எல்லாத்தையும் ஆசி வழங்குறாங்க. கேட்கறாங்க. கேட்கறப்போ மாயவன் பண்றாரு. மாயவன் யாரு? பெருமாள். அவர் பண்ணிட்டாரு. பிரம்மார் படைக்கும் கடவுள் இல்லையா, அவர்கிட்ட போய் ஆசி கேட்கறாங்க. ஆனா அந்த பிரம்மாவுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஆணு வந்துச்சு. எப்படி வந்துச்சு? சிவனுக்கு அஞ்சு தலை, எனக்கு அஞ்சு தலை. அப்ப இவரும் நானும் பெரியதெல்லாம் இல்லை. அப்ப இவரு நான் பெருசு. சிவனுக்கு அஞ்சு தலை, அவருக்கே நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன். அப்ப எனக்கு அஞ்சு தலை இருக்குது, எனக்கு அஞ்சு திசையை பார்த்து உரிய தட்சணை கொடுக்குன்றாங்க. அவங்க சொல்றார் சிவபெருமான் இருக்கிறது நாலு திசை, இந்த நாலு திசையில உரிய தட்சணை வச்சு நாங்க ஆசி வாங்கினா பண்ணலாம். ஆனா அஞ்சு திசை, அஞ்சாவது திசை எப்படி பண்ணா எனக்கு அஞ்சு தலை இருக்குது, அஞ்சு தலை. அப்ப இன்னொரு தலை இருக்கிறது நானும் என்ன செய்யறாரு, அந்த தலையை கிளியறாரு. ஒரு சபையில தான் கணவரை ஒருத்தர் அடிச்சா நம்ம என்ன பண்ணுவோம்? விடுவோமா? யாராவது விடுவோம்னா கல்லானாங்களும் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு கல்வி தேவி கூட என்ன விடுதி விளக்கா? கல்வி தேவி என்ன பண்ணாங்க? இப்படியாப்பட்ட சபையில உங்க வீட்டுக்காரு எங்க வீட்டுக்காரோட அஞ்சு தலை ஒரு தலையை எடுத்துட்டாரு. இது எவ்வளவு பெரிய சாபம். இன்னையில இருந்து நீங்க இருவரும் கல்யாண கோலத்துல இருக்கக்கூடாது, இரு சங்கதி இருக்க மாட்டீங்க.
ஒரு கோயில் இருந்தாலும் இருவரும் சேர்ந்த மாதிரி சன்னதி இருக்கக்கூடாது. அதனாலதான் சிவன் ஆலயத்தெல்லாம் அம்பாள் ஒரு பக்கம் சிவன் ஒரு பக்கம் பிரிஞ்சுதான் இருப்பாங்க. ஆனா அம்பாள் அங்காளம்மன் என்ன கல்யாணம் குழந்தை கோரசிதான். ஏன்னா அந்த அம்மனுக்கு கல்யாணம் ஆகும்போது இந்த கதை நடந்தது. அம்மன் கல்யாணம் ஆகுது, ஆசி வாங்க போறாங்க, கல்வி தேவை சாப வச்சுறாங்க. இந்த கல்யாண கொலை இப்படியே நிலைக்கணும், என்னைக்குமே இப்படிதான் இருக்கணும். அதனாலதான் அங்காளம்மன் இந்த கோரப்புடவை என்னைக்குமே சாத்தியே இருப்பாங்க. அப்ப அந்த கல்யாண குளத்திலே இருப்பாங்க. இவர் சிவனுக்கு பித்து பிடிச்சிருக்கு, சாப வச்சுட்டாங்களா, புதுசு ஒன்று சேர பிரிச்சுட்டாங்க. பிரிச்சு என்ன செஞ்சாரு, எல்லாத்தையும் மறந்துட்டாரு. அங்க ஆட எல்லாத்தையும் மறந்து ஒரு க நாயை கையில பிடிச்சிட்டு ஒரு திருவோட கையில எடுத்துட்டு மயானம் நோக்கி போயிட்டாரு. ஊர் ஊரா ஊர் ஊரா ஊர் ஊரா பிச்சை எடுத்து கடைசியா போய் சேர்ந்தனா மயானம். எல்லாம் ஊருக்கு போயிட்டு இருந்தா எங்க போறது, காடு மலைலாம் ஏறி வந்துட்டாரு. அந்த போன இடத்துல புளித்தோல் எடுத்து கட்டிட்டாரு. போன இடத்துல மரத்துல இருக்க அந்த உத்ராட்ச கொடுத்து கழுத்துல மாட்டிட்டாரு. எல்லாம் கூட போன இடத்துல ஒரு நாய் இருந்து நாயை பிடிச்சிட்டாரு. இதெல்லாம் பிடிச்சி கடைசி எங்க போய் ஓய்வு எடுக்கிறதா மயானத்துல. மயானத்துல போனா அந்த மாண்ட போன வாசம் இருக்கு பாத்தீங்களா, நல்லவன் கெட்டவன் யாரா இருந்தாலும் சரி, அந்த புணம் எரியிறப்ப சாம்பல் வெள்ளையா தான் வரும். அந்த நெருப்பு ஒரே மாதிரி தான் எரியும். நல்லவனால அகமா எரியுமா, கெட்டவனால சின்னதா எரியுமா? இல்ல, அந்த நெருப்பு ஒரே மாதிரி தான். அதான் சொன்னா அக்னியின் மீது ஒரு தூய்மையானது எதுவுமே இல்லை. தண்ணீர் போல ஒரு கலங்கமானது, தண்ணீர் போல தூய்மையானது இல்லை, அதே போல அக்னி போல ஒரு ஜோலை இல்லைன்னு அதனாலதான் எல்லா தெய்வத்துக்கும் அக்னி ஜோலை என்ன இருக்குன்னா, நான் நெருப்புல உதிச்சவன், என்ன கலங்கப்படுத்தாதீங்க அப்படின்னும் போது அந்த மயான வாசம் அப்படி சாம்பல் வாசம் பிடிச்சி போச்சு. அவர் அங்கேயே உட்காந்து மண்டவோட கொண்டு கழுத்துல மாட்டிக்கிட்டு மயான சாம்பல்லாம் மேலாம் பூசிட்டாரு. இந்த அம்மா ஊரே தொலைவு வேண்டாங்க. எப்படி தொலை இந்த அம்மா போய் கேட்கறாங்க, அண்ணா இது மாதிரி மயானம் போய் நம்ம சிவபெருமானு இப்படி போயிட்டாரு, என் கணவன் போயிட்டாரு, மாய வந்து கேட்கறாங்க, என் கணவர் போயிட்டாரு, மாயாவா மதுசூதவா, எனக்கு ஒரு வழி சொல்லு, நான் கணவனோட ஒண்ணு சேரணும் அப்படின்னு போதான் இதுக்கு ஒரு வழி இருக்குன்னு திருப்பி கல்வி தேவிக்கே போறாங்க. நீ தான் சாம்பல் வச்சு நீயே சாம்பல் வச்சு சொல்லும் போது சொன்னாங்க, ஒரு சர்வ அமாவாசை அன்னைக்கு அவர் கையில இருக்க பிரம்ம கபாலம் நீங்கணும் அப்படின்னா அகார பசி எடுத்து இருக்குது, அந்த பசிக்கு உண்ண உணவும் இதுவும் தான், அப்படி தந்தா விலகும்னு சொல்ல சரின்னு சொல்லி மாயம் என்ன சொல்றாரு, நான் இதுல எல்லாமே உங்க பக்கத்துல தான் இருக்கிறேன், எல்லாமே செஞ்சு கொடுக்குறேன், ஆனா மயானத்துல ஒரு சூழ்ச்சியான ஒரு வேலை செய்யணும். ஏன்னா மாயவன் எங்கேயுமே சூழ்ச்சி செய்வாரு, எல்லா இடத்துலயும் மாயவன் ஒரு சூழ்ச்சி சொல்லுவாரு. அந்த மாதிரி தங்கச்சி கொடுக்குற பார்வதி தங்கச்சிக்கு என்ன சொல்றாருன்னா, மயானத்துல ஒரு சூழ்ச்சியான உனக்கு ஒரு புத்தியில உதிக்கும், அதை மாதிரி நிரம்பிட்ட முடியும்னு நீங்க சொல்ல மாட்டேங்கிறேன், இது வந்து காலத்தின் நீதி, நான் சொல்லித்தரக்கூடாது அப்படின்னு மற்ற வழிபாடெல்லாம் சொல்றாரு. சொன்னா என்ன செய்றாங்க அந்த அம்மா, முதல் நாள் மயான கொலைக்கு முதல் நாள் குறத்தி வேடம் விடுறாங்க, பார்த்துருப்பீங்க, குறை கூடலாம் வீடு போவாங்க. அது எதுக்கு போறாங்க தெரியுமா? அம்மாட்ட பசி பட்டினி, கல்யாணம் ஆகி தோசை இருக்கு, ஒண்ணுமே இல்லை, பச்சை கட்ட துணி இல்லை, கொடுத்த உணி இல்லை, திங்க சோறு இல்லை, எப்படி போய் அவ்வளவு பெரிய சாப்பாடு செஞ்சு போடுவாங்க? அப்ப என்ன செய்யணும், குறத்தி ரூபம் எடுக்கிறாங்க. குறத்தினா அழகா கொண்ட சீவி சிக்கொடச்சி சித்தம்பூ கொண்டை இட்டு மாறி மறிக்கொண்டிருந்து தலையில சூடி அக்குமணி கொக்கரை பிடிச்சு அழகா மடிப்பெடுத்து தாவணி பாவாடை கட்டி குறத்தி வேடமிட்டு போறாங்க. அந்த குறை கூட ஏந்தி அழகா அப்படி கையிட்ட கண்ணிட்ட மையும் பார்வையும் போற பார்வை அழகா போவாங்க. போறப்போ வீட்டு வீட்டுக்கு போய் குறை நிறைய சொல்லுவாங்க.
உனக்கு குழந்தை இல்லைன்னா குழந்தை தரேன், உனக்கு கல்யாணம் ஆகலாம் கல்யாணம் பண்ணி தரேன், உனக்கு மாட மாளிகை இல்லையா நான் மாட மாளிகை தரேன், எனக்கு நீ என்ன தர? அந்த வீட்டுக்காரங்க பொண்ணு பொருள் எனக்கு வேணாம்ப்பா, கொடுத்த உணி திங்க சோறு கொடுன்னுவாங்க.
வேணாம்ப்பா கொடுன்னுவாங்க.
உடனே அங்க இருக்கவங்க அரிசி போடுவாங்க, கத்திரிக்காய் போடுவாங்க, அவரைக்கொட்டை போடுவாங்க, சர்க்கரை போடுவாங்க, இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருவாங்க.
போடுவாங்க, வாங்கிட்டு வந்துருவாங்க.
இதெல்லாம் அவங்களுக்கு நல்ல ஒரு உடுத்தி இதெல்லாம் வாங்கிட்டு வந்த பின்னாடி நைட் ஒரு அழகான ஒரு நந்தவனத்தை பார்த்து அந்த நந்தவனத்துல சாப்பாடு முக்கோடி முக்கோடி தேவரை வர வச்சுட்டாங்க.
சரி, சாப்பாடு வச்சுட்டேன்.
முக்கோடி முக்கோடி தேவர் வராங்க. அந்த பக்கம் ஒரு போனி சாப்பாடு வேவுது, இந்த பக்கம் கிழங்கு வேவுது, இந்த பக்கம் அவரைக்கட்டை எல்லாம் வேவுது. அந்த அம்மா செய்வேன் இல்லையா? அசைவம் இல்லை, அந்த அம்மா செய்வோம். ஐயோ உண்மையிலுமே செய்வோம் அந்த அம்மா.
அந்த அம்மா
ஏன்னா மீனவர் குலத்தை பிறந்தவங்க. இன்னமும் சொல்ல போனா அந்த அங்காளம்மன் மேல என்ன தெரியுமா வாழும்? புழு, பூண்டு, பாம்பு, பூரா, செடி கொடி தான் வளரும்.
வந்து
அப்ப என்ன, செடி கொடி கூட தீங்கு விளையாதவ.
என்ன
அதனாலதான் மண்ணுல பிறந்து மகத்துவமா இருக்கிறான்.
வந்து இருக்கிறான்.
மத்த தெய்வம் கல்லுல இருக்க மாட்டான். மண்ணுல பிறந்து மகத்துவமான செடி பூண்டு கூட என் மேல வாழணும், அதை கூட நான் பலியிட மாட்டேன்னு சொன்னவதான் அவன். அப்புறம் தூய்மையான இல்லையா?
இல்லையா?
அப்படிங்கும் போது வாங்கிட்டு வந்த சக்கரவள்ளி கிழங்கு எல்லாத்தையும் தேவரிசிகளை வச்சு சமைக்க வச்சான். சமைக்க வச்சு சிவனை பிடிச்சிடறான்.
வச்சு குடிச்சிடறான்.
இந்த சிவராத்திரின்னு நிறைய பேர் தெரியல. சிவன் வரமாட்டான். சிவராத்திரி வந்து ஒன்பது ராத்திரி நவராத்திரி அம்மன் ராத்திரி.
ராத்திரி
சிவராத்திரி ஒரே ராத்திரி சிவராத்திரி, ஆண்களுக்கு உகந்த ராத்திரி. இந்த சிவராத்திரி ஏன் கண்டுபிடிக்கிறாங்க?
குளிக்கிறாங்க,
சாப்பாடு போட்டு இடையில போட்டு சாப்பிட்டா உடனே போயிடுவாங்கல்ல.
போயிடுவாங்கள,
சாப்பிட ஒருத்தன் வரேன்னு சொன்னாதான் வெயிட் பண்ணுவோம். அவன் வந்து சாப்பிட்டு போயிடுவான். அந்த மாதிரி இந்த அம்மன் சாப்பாடுலாம் ரெடி பண்ணி வச்சிருவாங்க.
பண்ணி வச்சிருவாங்க,
சிவன் வரணும் சிவன் வரணும் வரமா தவமான்னு விடிய விடிய கும்பிடுவாங்க.
போடுவாங்க,
சூரியன் வரத்துக்குள்ள வந்தா பரவாயில்ல, விடிஞ்சு போயிடும்.
போயிடும்.
இந்த அம்மா கஷ்டப்பட்டு எல்லாத்துக்கும் குறி சொல்லிட்டு வந்து சமைச்சு வச்சா இந்த சிவன் என்ன பண்றான்னு அங்க உட்காந்துருக்காரு.
உட்காந்துருக்காங்க.
விடுங்க, அங்க போக போறாதா, உனக்கோசரம் நான் போடாத வேசெல்லாம் போய் குறி அடிச்சு சோறுலாம் உனக்கு வச்சிருக்கேன், இன்னமும் நீ வரல, அப்படி என்ன இந்த மயானத்துல இருக்கிற?
போய் வச்சிருக்கேன்,
நானும் தான் பாக்குறேன், என்ன செய்யறேன்னா நைட்டு போட்ட படசெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் வாரி எல்லாம் வளைச்சு கட்டிட்டான்.
எடுத்து
எல்லாத்தையும் என்ன அவரை கட்ட, சக்கரவள்ளி கிழங்கு, சாப்பாடு, கத்திரிக்காய், அது இதுன்னு எல்லாத்தையும் வளைச்சு கட்டி கருவாடு எல்லாத்தையும் வச்சுட்டான்.
கருவாடு
வச்சு அக்கல்ல வச்சு வேக்கு வேக்கு நடக்கிறான். இவன் நடக்கிறத பார்த்துட்டு ஜங்கு ஜங்கு ஜங்குன்னு இருக்கும். அப்படி பூமி அதிருது, பேய் பில்லி காத்துல எகிருது. என்னடா இது ஒரு அடர்னு உள்ள மாண்ட பணம் கூட பசி தாங்க முடியாது, பச்சை பணம்லாம் பேய் பேய் நடிக்குது.
வருது.
என்ன இந்த பேய் நடந்து பார்த்தா உடனே முப்போடு முப்போடு தேவம் நிக்கிறாங்க.
நினைக்கிறாங்க.
என்ன அம்மனா இது சாந்த சூப்பே இவ்வளவு காளி அவதரிச்சு ஓடுறாளேன்னு உடனே பார்த்தா முடியாது, மாயை நான் கூப்பிடுறதுக்கு மாயை நான் கூப்பிடுறப்போ இப்பதான் கதை ஸ்டார்ட், கவனம் இருங்க பாருங்கன்னு. இவன் என்ன நாங்க சாப்பாடெல்லாம் வாரிக்கிட்டு மயானம் நோக்கி போறான்.
போறாங்க.
போய் அந்த சாப்பாடை களைச்சி அப்படி மேல தூக்கி போற, கீழே வரத்துக்குள்ள அந்த முழுங்கிடுது.
வச்சு முழுங்கிடுது.
ஆனா அந்த மண்டை ஓடு கீழே வந்தா தான் அழிக்க முடியும், மண்டை ஓடு கீழே வர மாட்டேங்குது. இது மேல தூக்கி தூக்கி போறோம், முழுகிட்டே இருக்கு கரெக்டா. அப்ப இன்னொரு கடைசி புடி திரும்பி மாயனுக்கிறான்.
புடி
மாயாவா நீ சொன்னதை நான் செஞ்சுட்டு இருக்கேன், இந்த மண்டபம் அகல மாட்டேன், அவரு தெளிவாக மாட்டேன்.
செஞ்சுட்டு இருக்கேன்.
இந்த இடத்துல நீ யோசிக்க சொன்ன கேட்டி அப்படின்னு என்ன யோசிக்கிறோமோ கண்டிப்பா யோசிக்கிறான்.
யோசிக்கிறான்.
டக்குன்னு யோசிச்சு நானும் உதவி வருது. எப்படி வருதுன்னா, தீயில போட்ட எந்த பொருளும் மீண்டு வருமா? வராது. அது அழிஞ்சு பசுவா போயிடும். அப்ப இந்த மண்டோடு தீக்கு இரையாகணும். அப்ப எப்படி தீக்கு போறது? கடைசி பிடி சோறு என்ன பண்ணும், இப்படி போறது பதிலா இப்படி போட்டுருவான். அது போய் நெருப்புல விழுந்துரும். அந்த நெருப்புல விழுந்தோன்னு இந்த மண்டோடு போய் இந்த பிரம்ம கபாலம் இருக்கு இல்லையா, அந்த கபாலம் அந்த ருசிக்கு அண்டி போய் அடங்கி போய் அதை திங்கிறதுக்கு போய் எங்க விழுது? நெருப்புல விழுந்துது. நெருப்புல தான் மண்டை பொசுங்குது. பொசுங்குது விஸ்வரூபம் எடுக்கிறதுக்குள்ள விநாசரம் வலது காலம் எடுத்து வச்சிடறான். இதுதான் அங்காளம்மன் காலில் வலது தலை ஒன்று இருக்கு, வலது காலில் தலை இருக்க காரணமே அதுதான். அந்த சாப்பாடுக்கு ஆசைப்பட்டு, அதான் சொன்னான், எதையுமே அமிர்தமும் தலைக்குமே விஷம்னுவாங்க மாதிரி அந்த சாப்பாடுக்கு ஆசைப்பட்டு என்னாச்சுன்னா போச்சு. நெருப்புன்னு தெரியாம அந்த சாப்பாடு போய் முழுங்க உள்ள போய் அந்த நெருப்புல தலை உழுவ இந்த அம்மா போட்டு காலில் அழுத்திட்டான். அழுத்தணும் என்ன ஆயிடுச்சு, அவன் இறந்துட்டான். அந்த பசுமை ஆயிடுச்சு, பிரம்மகாத்தி தோசை இவருக்கு தீர்ந்து போச்சு. அடுத்து அம்பாள் முடிச்சு. அதான் சொன்னான், கோபத்தில் பெண் கோபம் பொல்லாத கோபம். ஆணுக்கு ஆசை ஆகாது, பெண்ணுக்கு கோபம் ஆகாதுன்னுவாங்க. ஆண் ஆசைப்பட்டான், எனக்கு மட்டும் தான் அஞ்சு தலைன்னு அவன் வாழ்க்கை அப்படி. பெண்ணு வந்து என்ன மீறி யாருன்னா அவன் கோவப்பட்டா இந்த தலை எரிச்சுன்னா அவளுக்கு பிரம்மஹத்தி தோசை அவளுக்கு பிடிச்சிருச்சு. இந்த நெருப்பு மேல காலை வச்ச சூட்டுக்கும் அந்த தலையை வச்சு அழுத்துறதுக்கும் அவளுக்கு பிரம்மஹத்தி தோசை முடிச்சு. அவன் என்ன பண்ண, அடுத்தது நீ தான் இது பண்ணியா நான் பண்ணுவேன்னு அவன் என்ன செய்யணும், மேடையெல்லாம் துணி இல்லாம மண்டை போட்டு போட்டு சாம்பலை போட்டு போய் இங்கிருந்து கையை எட்டி பிடிச்சி நிலா போய் எடுத்து சூரியனா, நிலா வந்து இவளுக்கு பூ மாதிரி, நிலாவை எடுத்து பூவா வச்சுக்கிட்டு ஆஹ் ஆடு மாடெல்லாம் பிடிச்சி கையில வச்சுக்கிட்டு ஆடு மாடு கண்ணெல்லாம் எடுத்து ஒட்டிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண மயில் வந்து குக்கருக்கு இதெல்லாம் தலையை சொல்லி பைத்தியக்காரங்க துணியே எல்லாம் சுட்டா. அப்ப வந்து இப்படியே திரியிறா. போற வரவங்க எல்லாத்தையும் ஊருக்குள்ள சொல்லுவாங்க. அப்பெல்லாம் அந்த அம்மா இருக்கிறப்ப வீடு சுத்த பத்தமா இருக்கணும், அங்காளம்மா அவளை பாப்பாத்தின்னு ஊருக்குள்ள தப்பு தவறு பண்ணா அவளை அடிச்சிருவான். யாரா செய்வன பிள்ளை பண்ணா அவளை அடிச்சிருவான். யாராவது தப்பா தவறா பேசினா அடிச்சிருவான். அதனாலதான் அங்காளம்மனுக்கு செய்வன பிள்ளைக்கு அண்டாது. அங்காளம்மன் கும்பரவங்கெல்லாம் காக்கிற காரணம்னா அங்காளம்மன் நீதி காத்தவ, செய்வன பிள்ளை செய்யறவங்களே திருப்பி அடிச்சிருவா அப்படின்னு செய்யற அந்த ஆணு பெண்ணு தப்பான சம்பாதிச்சு தப்பானா அழிச்சிருவான். இந்த மாதிரி பண்ணிட்டே இருந்தான். இது என்ன ஆகுதுன்னா பூலோகம் போகுது. அப்புறமேட்டு எல்லாமே தேவரிசிலாம் வந்து இப்படியே போகுது. நம்ம நடக்குதுனால சிவன் சொல்றாரு, இது என்னால உருவாக்கப்பட்ட ஒரு இதிகாசம், இது என்னாலே முடியட்டுன்னு. மாயவன் என்ன பண்ண போறீங்க பாரு, என்ன பண்றேன்னு பாரு பாருன்னு அடுத்தடுத்து அடுத்தது ஊருக்குள்ள காலை வைக்க வரும், ஊர் எல்லாம் நிறுத்தணும். இவன் ஊருக்குள்ள வந்தா சர்வம் நாசமாயிட்டு எல்லாம் தின்னுடுவான். கோழி பேனு கீழே எல்லாம் தின்னுடும், மனுஷனே தின்ன ஆரம்பிச்சிருவான். அப்ப என்ன செய்யணும், ஊருக்கு வெளியே நிறுத்தணும். அப்ப என்ன வழின்னு என்ன சிவன் படுத்துருவாரு. இவன் ஒவ்வொரு அடியா வைப்பா, ஒவ்வொரு அடியா வைக்கிறப்போ கடைசி என்ன பண்ணா சிவனோட கால்ல நெஞ்சில காலை வச்சிருவான். எப்படி வைக்கிறான்னா சிவனோட நெஞ்சில காலை வச்சிருவான். ஏற்கனவே சிவன் ஆழகால விஷத்தை முழுங்கினவர் இல்லையா, ஆழகால விஷத்தை முழுங்கின மனுஷன் நெஞ்சி மேல வச்சு காலை அழுத்தினோன்னா அந்த ஆழகால விஷத்தை அவன் மேல அடிச்சிடும். இது மேல அவன் மேல அடிச்சிடும். அவன் மேல அடிச்சாலும் மேனி எல்லாம் ப்ளூ ஆயிடும்.
இவ அடுத்தடுத்த நட வரா வந்துட்டு இருக்கப்போ எடுத்தோன்னே நெஞ்சு சிவன் கீழே படுத்துக்காரு, ஊர் எல்லையில சிவன் படுத்துக்காரு. அடுத்த காலை கொண்டு வந்து சிவன் நெஞ்சில வச்சோன்னே நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அழுத்தம் தெரியுமா, மூச்சு வரும். அந்த மாதிரி இந்த அங்காளம்மன் வந்து நீ சிவனோட நெஞ்சில இப்படி கை காலை வச்சிருந்தான், சிவன் மூச்சு திணறி அப்படி குப்பு. அப்ப இந்த இங்க இருந்து தொண்டையில இந்த ஆழகால வச்சு அம்பாள் மேல அடிச்சிடும். அம்பாள் மேல அடிச்சுன்னா அம்பா அவ்வளவு அழகா இருந்த என்ன சார் புழுவாயிரம், கரும் புழுவாயிர கருகருன்னு புழுவாயிர கையெல்லாம். உடனே பாக்குறான், என்னடா இப்படி ஒரு புழுவாயிடுச்சு, என்னடா நடக்குது அப்படின்னு கீழே விழுந்து பார்த்தா சிவன் மேல காலை வச்சிருக்கா. நம்ம பெரியவங்களை வாடா போட சொன்னா என்ன பண்ணுவான் அப்படி நிப்போம் இல்லையா? அப்பதான் உணர்றா. என்ன உணர்றா? பெண் தன்மை உணர்றா. நம்ம பெண்ணாகப்பட்டவங்க மும்மூர்த்தியில் முதல் தெய்வ சிவபெருமான் இவன் மேலே காலை வச்சுட்டேன்னு அது என்ன சாமியா இருக்கணும்னா அந்த காலை வச்சு தகிச்சு நின்றான். நிறைய பேர் சொல்றாங்க சிவனே காலில் போய் மேய்ச்சா சிவனே கொண்டா, இதெல்லாம் தப்பு, பொய். கண்கண்மே கணவன் கல்லானா கணவன் புல்லானா புருஷன். அவன் கோபத்தை மறந்து எது மேலே காலை வைக்கிறது சிவன் மேல காலை வச்சுட்டான். ஆனா கீழே குமிஞ்சு பார்த்தோன்னே சிவபெருமானை பார்த்தோன்னா அவன் மூஞ்சி ஆடல, ஈ ஆடல, கை கால் ஆடல, அப்படியே தனிச்சு நின்றுட்டான் காலியா. அதனாலதான்.